அகிம்சை போன்ற உயர்ந்த தர்மங்களை சகலருக்கும் உடனடி அனுஷ்டானமாக வைத்தால் எவருமே அனுஷ்டிக்க முடியாமல் தான் போகும். அதனால் ஜனங்களுக்கு ஐடியலாக ஒரு பிரிவை வைத்து அவர்களுக்கு மட்டும் அதை தீர்மானமாக வைத்தால் அவர்கள் அதை ரொம்ப உஷாராக ஒரு பெருமிதத்துடன் காப்பாற்றி வருவார்கள். இந்த ஐடியல் படி நாமும் செய்து பார்க்கணும் என்று மற்றவர்களும் ஓரளவுக்காவது நிச்சயம் பின்பற்றுவார்கள் என்றுதான் தர்மங்களை பாகுபடுத்தியது. பிரத்யக்ஷத்தில் பார்த்தால் இன்றைக்கு பௌத்த தேசங்களில்தான் பிக்ஷுக்கள் கூட மாம்ச போஜனம் செய்கிறார்கள். அங்கே எல்லாமும் சைன்யம் யுத்தம் என்று ராஜாங்க ரீதியிலும் கொலை கொள்ளை என்று தனி மனுஷ ரீதியிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. நம் தேசத்திலேயே அசோகனைத் தவிர பௌத்த ஜைன ராஜாக்களாக இருந்தவர்கள் யாரும் சண்டையே போடுவதில்லை என்று இருந்துவிடவில்லை. ஆனாலும் தங்களுடைய மத கொள்கைக்கு இது சரியாக வரவில்லையே என்று அவர்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணிக்கொண்டு இரண்டும் கெட்டானாக இருந்த சமயங்களில்தான் தேசத்திலே வலுவாய்ந்த பேரரசுகள் இல்லாமல் போய் அந்நிய தேசத்தார் படையெடுத்து வந்திருக்கிறார்கள். அப்புறம் அவர்களும் பௌத்த ஜைன அரசர்களும் யுத்தம் செய்வது என்றுதான் ஆரம்பிக்க வேண்டி வந்தது. அதாவது தங்களுடைய மதத்திற்கு விரோதமாக போக வேண்டி வந்தது. பாகுபாடு செய்யாமல் எல்லா தர்மமும் எல்லாருக்கும் என்று வைத்த மதங்களில் இப்படி பாகுபடுத்திய நம் மதத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவாவது தர்மங்களை உறுதியாக நடத்தி காட்டி அதனாலேயே மற்றவர்களையும் ஓரளவு அவற்றில் போக செய்வது போல கூட இல்லாமல் அத்தனை பேரும் தர்மங்களை விடுவதில்தான் சமமாக இருக்கிறார்கள் என்று ஆகியிருப்பதோடு அவர்கள் யாவரும் தங்களுடைய மத விதிகளை புறக்கணித்தார்கள் என்று பெரிய தோஷத்திற்கு ஆளாகும்படியும் ஏற்பட்டிருக்கிறது. வைதிக மதத்தில் அதிகாரி பேதம் என்பதாக பாகுபடுத்தி தர்மங்களையும் காரியங்களையும் கொடுத்திருப்பதுதான் ஏதோ ஒரு ஜாதியாருக்கு மாத்திரமின்றி சகலருக்குமே நிரம்ப ஆத்ம சிரேயசை அளித்திருக்கிறது என்பதற்கு ஒன்று சொன்னால் போதும். இந்த ஒரு மதத்தில்தான் சகல ஜாதிகளிலும் ஒவ்வொரு ஜாதியிலுமே மகான்களும் ஞானிகளும் ஏகமாகத் தோன்றி லோகம் பூராவிலுமே நம் நாட்டைத்தான் லேண்ட் ஆஃப் செயின்ட்ஸ், மகான்களின் நாடு என்று கொண்டாடும்படியாக பெருமை ஏற்பட்டிருக்கிறது. சமூக வாழ்வு நின்று நிலைத்த மகோன்னதமான கலாச்சாரமாக நம் நாடு ஒன்றிலேயே எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக உறுதிப்பட்டிருப்பதும் நம் மதம் பாகுபடுத்தி கொடுத்துள்ளபடி சமூகத்தில் பல வர்க்கத்தினரும் தங்கள் தங்கள் காரியங்களை செவ்வனே செய்து கொண்டு மொத்த சமுதாயமும் கட்டுக்கோப்புடன் ஒழுங்காக முன்னேறும்படி செய்ததால்தான் பாபிலோனியன் சிவிலைசேஷன் நாகரிகம், ஈஜிப்ட் சிவிலைசேஷன், கிரீக் சிவிலைசேஷன் என்று ஆதி காலத்தில் கொடிகட்டி பறந்த பெரிய சமுதாய மரபுகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிருக்க, வெளியே இருந்தும் உள்ளே இருந்தும் எத்தனையோ தாக்குதல்களை பெற்று இந்த ஹிந்து சிவிலைசேஷன் மாத்திரம் சாவேனா பார் என்று ஜீவனோடேயே இருந்து கொண்டிருக்கின்றது என்றால், இப்படி இதற்கு ஸ்பெஷலாக சக்தி ஊட்டுவதற்கு மற்ற சிவிலைசேஷன்களில் இல்லாததாக என்ன இருக்கிறது? இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆற அமர நடுநிலையில் இருந்து கொண்டு ஆலோசித்து பார்த்தால் நம் சிவிலைசேஷனில் மட்டும்தான் உள்ள வர்ணாசிரம விபாகம்தான் காரணம் என்று தெரியும். அதாவது இந்த ஏற்பாடுதான் ஒரு பக்கம் தனி மனுஷர்களின் ஆத்ம அபிவிருத்திக்கு போஷணை கொடுத்து இத்தனை மகான்கள் தோன்றும்படி பண்ணியிருக்கிறது. ஐடியல் நிலைக்கு என்றே ஒரு பிரிவை மட்டும் வைத்தால் அதில் நிறைய மகான்கள் தோன்றுவதும் அவர்களை பார்த்து மற்ற பிரிவினரிலும் பலர் பிரயத்தனம் பண்ணி அந்த மாதிரி ஆவதும் இயற்கைதானே. ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் என்றாலும் அவர்கள் கண்ட ஞானமும் பக்தியும் சாந்தமும் அன்பும் அந்த பிரிவுக்கு மாத்திரம் சொந்தமாக நின்றுவிடாமல் சமூகம் பூராவும் ரேடியேஷன் ஆவதால் எல்லா பிரிவுகளிலும் மகான்கள் தோன்ற வழிகோலுகிறது. இன்னொரு பக்கம் வர்ணாசிரம விபாகம்தான் இந்த தேசத்தின் பெரிய ஜனசமுதாயம் முழுவதையுமே ஜீவசக்தி குன்றாத பெரிய நாகரிக மரபாக வலுப்படுத்தி காத்து கொடுத்திருக்கிறது. யாகத்தில் ஹிம்சை. சாத்விகமான வாழ்முறைக்கென்று குறிப்பாக ஏற்பட்ட பிரிவினரிடமே ஹிம்சையம்சம் இருப்பதாக தோன்றும்படியாக கர்மாவை வேதங்கள் கொடுத்திருக்கின்றன என்றால் அதில் நியாயம் இல்லாமல் இருக்குமா? யக்ஞ பலியால் சில தேவசக்திகள் பிரீதி அடைந்து லோகத்துக்கு நல்லது செய்கின்றன. பலியாகும் பிராணியும் சத்கதி அடைகிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை ப்ரூஃப் பண்ணி காட்ட வேண்டுமென்று சொன்னால் சொல்பவர்களிடம் நீங்கள் தான் இப்படி இல்லை என்று ப்ரூஃப் பண்ணி காட்டுங்களேன் என்று திருப்பிச் சொன்னால் என்ன பண்ணுவார்கள்? லோகக்ஷேமத்தையே உத்தேசித்து ஏற்பட்ட ஒரு சாஸ்திரத்தில் தத்துவார்த்தங்களிலும் ஆத்ம அனுபவத்திலும் உச்ச நிலைகளை சொல்வதாக உலகமே கொண்டாடும் ஒரு சாஸ்திரத்தில் வீணுக்கு இப்படி ஒரு பிராணியை அக்னியில் ஆகுதி செய்யும்படி சொல்லியிருக்குமா? யாகம் என்ற பெயரில் கூட்டம் கூட்டமாக பிராணிவதை பண்ணி பிராமணர்கள் தின்றிருந்தால் தப்புதான். ஆனாலும் வெறும் ஆடம்பரத்துக்காக பிம்பிசாரன் மாதிரி எவனாவது ராஜா பிராமணர்களைக் கொண்டு இப்படி செய்திருக்கலாமே தவிர வாஸ்தவத்தில் எந்த யஜ்ஞத்திலும் இத்தனை பிராணி பலிக்கு அவசியமே கிடையாது. ஏராளமாக பிராணிவதை செய்து யாகம் செய்வது தப்பு என்பதற்கு பாகவதத்தில் ஒரு உபாக்கியானமே இருக்கிறது. பிராச்சீன பர்ஹிஸ் என்று ஒரு ராஜா, அவன் ஏகப்பட்ட பசு ஆடு வதை பண்ணி யாகங்கள் செய்தான். நாரதர் அவனை தடுத்து நல்லறிவு புகட்டுவதாக வந்தார். வந்தவர் என்ன பண்ணினார் என்றால், ஸ்வர்கலோகத்தில் நடக்கும் ஒரு காட்சியை அவனுக்கு காட்டினார். அதிலே ஒரு பெரிய ஆட்டுக்கூட்டம், ஒவ்வொரு ஆட்டுக்கும் கெட்டியாக இரும்பு கொம்பு நல்ல கூராக இருக்கிறது. அந்த ஆடுகள் சாதுவான ஆடுகளாக இல்லாமல் புலி சிங்கம் மாதிரி உக்கிரமாக தங்களுடைய இரும்பு கொம்புகளை தீட்டிக்கொண்டு எதையோ கிழித்து போடுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றன. ஐயையோ, இதுகள் ஏன் இப்படி விபரீதமாக பண்ணுகின்றன? எதை குத்தி கிழிப்பதற்காக இவ்வளவு முஸ்தீபாக இருக்கின்றன என்று பிராச்சீன பர்ஹிஸ் கேட்கிறான். அதற்கு நாரதர், உனக்காக தானடா அப்பா இதுகள் காத்து கொண்டிருக்கின்றன.
கணக்கு வழக்கில்லாமல் நீ யஜ்ஞ பலி கொடுத்த ஆடுகள்தான் இதுகள். இவற்றுக்கு ஸ்வர்க்க பிராப்தி கிடைத்திருப்பது வாஸ்தவம்தான். ஆனாலும் நீ மிதமிஞ்சி ஜீவஹத்தி பண்ணினது பாபம்தான் என்பதால் நீ எப்போது அங்கே வருவாய், உன் குடலை கிழித்து போடலாம் என்றே காத்து கொண்டிருக்கின்றன என்றார் என்று பாகவத கதை. பிராமணர்கள் தின்னுவது என்பது யஜ்ஞ பிரசாதம் என்ற மரியாதைக்காக ஒரு குன்றுமணி அளவுதான், வயிறு புடைக்க அல்ல. அஹிம்சை, சமத்துவ கொள்கை என்பவற்றுக்காக தற்காலத்தில் பௌத்த ஜைன மதங்களை ஹிந்து மதத்தை விட உயர்வாக நினைத்து கொண்டாடுவதை பற்றி சொல்ல வந்தேன். பிற மத கண்டனத்திற்காக அல்ல, ஸ்வயமத கண்டனம் கூடாது என்றே. அந்த மதங்களை நான் கிரிட்டிசைஸ் பண்ண வரவே இல்லை. எந்த மதத்தையுமே சும்மாவுக்காக கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியது இல்லை. ஒவ்வொரு மதத்திலும் பல காலமாக ஒவ்வொரு ஜனக்கூட்டம் இருந்து வந்திருக்கிறது என்றால் அந்த மதங்களில் அவர்கள் ஒரு நிறைவை கண்டுதானே அப்படி இருந்திருக்க வேண்டும். எந்த மதம் ஆனாலும் சுயநலமாக போகக்கூடாது. ஆசைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும், அன்பாக இருக்கணும், சத்தியமாக நடக்கணும் என்று சொல்லி இந்த உடம்பு அனுபவிக்கும் உலக இன்பங்களுக்கு மேலாக ஒன்றை காட்டிக் கொடுக்கத்தானே செய்கின்றன. சீலமும் பிரேமையும் தியாகமும் தங்கள் கொள்கைக்கும் அனுஷ்டானத்துக்கும் உரிய ஒரு சொந்த அனுபவம் பெற்ற மகான்களாக எல்லா மதங்களிலும் தான் பலர் வந்திருக்கிறார்கள். தத்துவ சோதனமும் தீர்க்கமுமாக பண்ணிக்கொண்டு போகும் அறிவாளிகளான பிலாசபர்களும் பௌத்தம், மீமாம்சை, நியாயம், சாங்கியம் போன்ற மதங்களில் இருந்திருக்கிறார்கள். பௌத்தரான நாகார்ஜுனர் புஸ்தகங்களில் எனக்கே ஒரு ஈடுபாடு உண்டு. ஆனால் எந்த மதமும் தப்பில்லை என்னும் போது நம்முடைய மதத்தை மட்டும் அப்படி தப்பானது என்று சொல்லலாமா என்பதுதான் கேள்வி. நம்முடையது என்ற ஸ்வய அபிமானத்தில் அபிமான வெறியாக போகாமல் நிஷ்பக்ஷபாதமாக பார்த்தாலே இப்போது நான் காட்டின மாதிரி எந்த மதத்தையும் விட இதில்தான் தலைமுறை தத்துவமாக அதிக மகான்கள், அதாவது இந்த மத அனுஷ்டானத்தில்தான் சுவானுபூதி பெற்ற பெரியவர்கள் தோன்றியிருக்கிறார்கள். எந்த மதத்தை விடவும் வெகு நீண்ட காலமாக இது ஒன்றுதான் ஒப்பற்ற ஒரு நாகரிக சமுதாயத்தை ஜீவசக்தியுடன் காப்பாற்றி வந்திருக்கிறது என்று தெரிகிறது. எல்லோருக்கும் ஒரே ஏற்பாடாக பண்ணி வைக்காமல் பலதரப்பட்டவர்களும் அவரவருக்கு ஏற்ற காரியம், ஆச்சாரம், அதாவது வாழ்க்கை ஒழுக்கம், அவரவருக்கு பிடித்த இஷ்டமூர்த்தி என்று இடம் கொடுத்துள்ள நம்முடைய மதத்திலேதான் சகல லெவல்களிலும் அதற்கான உயர்ந்த அனுபவங்களை பெற்று ஒரு லெவலில் இருந்து சௌக்கியமாக அடுத்த லெவலுக்கு போய் கடைசியில் பரமாத்மாவே ஜீவாத்மா என்று ஆகிவிடும் பரம சத்திய நிலை வரையிலும் ஜீவனுக்கு சீராக வழியமைத்து கொடுத்திருக்கிறது என்பதை எப்படி சொல்லாமல் இருப்பது?
சாதாரணமாக லௌகிக அனுபவங்களுக்கு மேலே எதையோ ஒன்றை எல்லா மதங்களும் அடைவிக்கின்றன என்று அவற்றை கொண்டாட வேண்டும் என்றால், அவை அடைவிக்கிறவற்றுக்கும் மேலே உத்தமோத்தமான ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்ற முடிவான நிறைவை நம் மதம் மட்டும்தான் அடைவிக்கிறது என்பதற்கு இதையும் அவற்றுக்கு மேலே கொண்டாடுவது சரிதானே? இப்படி இதன் தனி விசேஷங்கள் இருக்கிறபோது இதன் பெரிய நிறைவான பரம தாத்பரியத்தையோ அதற்கு போகிற வழியிலுள்ள இடைநிலையில் அவ்வப்போது ஒரு நிறைவை தரும் சம்பிரதாயங்களையோ புரிந்து கொள்ளாமல் மற்ற மதங்கள் இதை கண்டிக்கும் போது, எல்லா மதமும் உசத்திதான், ஆனால் எல்லாவற்றிலும் உசந்த நம் மதம் மட்டும் அவை எல்லாவற்றின் கண்டனத்தையும் வாங்கிக் கொண்டிருக்க வேண்டியதுதான் என்று சும்மா இருக்கலாமா? ஜீவனுக்கும் பிரம்மத்திற்குமே வித்தியாசமில்லை என்று முடிக்கிற மதத்தில் இத்தனை வர்ணாசிரம வித்தியாசம் இருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்று நன்றாக அலசி ஆராய்ந்து பார்க்காமல் வித்தியாசம் பண்ணும் மதம் என்று மற்றவர்கள் கண்டிக்கும் போது நாம் உண்மையை அலசி புரிந்து கொண்டு அவர்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் சும்மா இருந்து விடுவதா? புத்தர் பெரியவர், ஜீனர் பெரியவர், ஆனால் அவர்களும் எதிலும் நல்லது இருக்கிறது, நாம் பாட்டுக்கு சமரசமாக இருந்துவிட்டு போவோம், வைதிக மதத்தை நாம் ஏன் கண்டனம் செய்ய வேண்டும் என்று இருந்துவிடவில்லையொல்லியோ? அப்படியானால் அவர்கள் இதை கிரிட்டிசைஸ் செய்தது சரியில்லை என்று நமக்கு நன்றாக காரணம் தெரியும் போது நாமும் அவர்களுடைய கிரிட்டிசிசத்தை கிரிட்டிசைஸ் செய்து சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு நம்மாலான முயற்சி பண்ணுவது சரிதானே? சரியான ஆதி மத சித்தாந்தம் எதுவும் இல்லாமல் இருக்கிற வெளிதேசங்களில் அந்த தேசத்து ஜனங்களின் பக்குவ ஸ்திதி, கலாச்சாரம் முதலியவற்றுக்கு ஏற்றனவாக ஒருவித உள் நிறைவை கொடுக்க உபகாரம் செய்வதாக பௌத்தம், கிறிஸ்தவம், இஸ்லாம் முதலியன அங்கே இருக்கின்றன.